என்ன ஆட்டுக்காலா இது? கலர் வித்தியாசமா இருக்கே. ஒரு வேளை மசாலா தடவி வறுத்து கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி சாப்பிட்டு வைப்போம். ஏழை என்னடா இது, காலை போட சொன்னா காரட்டை போட்டு வச்சிருக்கீங்க?
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையாக வந்து சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ம் பங்கப்பிரி பங்கப்பிரி. அஜிஜோ துப்பாக்கி.
டேய் என்ன பாடுறா?
ஐயய்யா, இந்த ஆள் வேற மாஸ்கா போட்டு உயிரை வாங்குறான்.
என்ன பயப்பட மாட்டான்? டேய் பயந்தாதான்டா சோறு.
இது வேறயா? ஐயோ பயமா இருக்கு. ஆஹா குருவி, இப்ப எப்படி பிடிக்கிறேன்னு பாருங்கள். ஐயோ
ஐயோ, மன்னாரை காணவில்லை. மன்னா
சொல்ல வேண்டியது தானே இங்க பள்ளம் உள்ளதென்று. நான் என்ன செய்தாலும் பொத்தி கொண்டு வேடிக்கை பார்ப்பாயா கிராதகா?
சார், உங்க கையை கொடுங்க சார், நகத்தை வெட்டணும்.
அதெல்லாம் முடியாது
சார். உங்க பொண்டாட்டி தான் வெட்ட சொன்னாங்க, கொடுங்க.
ஏதோ அவளா அவளை டைவர்ஸ் பண்ணி ரெண்டு நிமிஷம் ஆகுது, அதனால வெட்ட முடியாது போங்க. பரோட்டா வர ரெண்டு ஆர்டர் பண்ணியாச்சு, எமுட்டுன்னு தெரியலையே. ஃபஸ்ட்டு பில்லை பார்ப்போம். எப்பா பில்லை கொண்டாப்பா. எவ்வளோ போட்டிருக்கீங்க? ரெண்டு பரோட்டா ஆயிரம் ரூபாயா? ஆட போங்கடா லவடி கேபால். அப்படி போடு. இன்னைக்கு புது வீட்டுக்கு ஆட்டையை போட வந்துடுறோம். போன வாட்டி ஆட்டையை போட போகக்குள்ள பீரோ ஓட்டைக்கு பதிலாக பிளக்கு ஓட்டுக்குள்ள கையை ஓட்ட மாரி இங்கேயும் ஆயிருமோ? அப்படி ஆகக்கூடாதே, என்ன பண்ணலாம்? பேசாமல் வீட்டுக்காரனே எழுப்பி பீரோ செவை கேட்டுற வேண்டியதான். அரசே, தெரியாமல் செய்துவிட்டேன். ஒரு சிறிய புறாவிற்காக இவ்வளோ பெரிய படையே கொண்டு வருவது நியாயமாக படவில்லை.
மன்னா ஆணையிடுங்கள், இவன் கண்ணை நோண்டி விடுகிறேன்.
ஐயோ அரசே, நான் வாழ வேண்டும் அரசே, என்னை விட்டு விடுங்கள். ஏ வந்தியா, என்னை விட்டுட்டு அவனை மட்டும் ஹோட்டல் கடைக்கு கூட்டு போயிட்டு வந்துருக்கல, இதெல்லாம் நியாயமே இல்லை பாத்துக்க. யோ எம்மா நிறைய உட்காந்துருக்கிறது, நீ படுக்க திருப்பி திருப்பி போட்டுட்டு உட்காந்துருக்க. தட்டு போட்டு தட்டுல தூக்கி வையா, சாப்பிடணும் வச்சுக்கிட்டேன்.
இந்தாம்மா நில்லம்மா, எங்கே போற? என் பொண்டாட்டி வந்துட்டு இருக்கா, எங்கள் ரெண்டு பற்றி ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டு போ, சரியா? நில்லு இங்கே. செல்லம் வந்துட்டியா?
என்ன நடக்குதுங்க?
அது ஒன்றும் இல்லை செல்லம், வா நீ நானும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இந்தாம்மா சீக்கிரம் எங்கள் ரெண்டு பற்றி ஒரு ஃபோட்டோ எடு.
இது போட்டோவா? போட்டோக்கு போஸ் கொடுக்குறது நான் ஒன்றும் வரல, உன்னை புரட்டி எடுக்க தான் வந்திருக்கேன். வாயா.
டேய் நில்றா, என்ன போக்கல வரப்பா போனா வரக்குள்ள நெடுங்கிட்டே வர, என்ன ஓவரா அடிக்கிறானோ?
டேய் அவன் அடிச்சா கூட பரவாயில்லடா, லூசு பையன் மூக்குல குச்சி விட்டு ஆட்டுறான்டா.
ஏதோ மூக்கில் குச்ச விட்டு ஆட்டுறானா? நல்ல வேளை நான் போகல, எஸ்கேப்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
டேய் சாப்பிட்டு வாட்டி போதும் போடா. டேய் அச்சோ என்ன சிரிச்சு பெருசா வந்திருக்கு, செத்தண்டா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும்.
நடஞ்சா நடஞ்சா நான் அடிக்கக்குள்ள பேசாம அமைதியா இருப்பேன்னு சொன்னேனே, நடஞ்சா யாருக்கிட்ட? ம் சிங்கம்ல.
തൈര് മുളക് തൊണ്ടാട്ടം തൊണ്ടാട്ടം നമ്മൾ തൈര് മുളക്.
ஆஹா, கிளைய தூக்கிட்டு போகிறான், இவன்றது எப்படி வாங்குறது? டேய் நில்றா, ஒரு நிமிஷம் இரு.
என்னையா?
இந்தா இந்த செருப்பை போய் எடுத்துருவா.
ஐ செருப்பு விளாட்டு. ஆ இப்போ கிளைய தூக்கிட்டு போகணுமே. சரி கிளைய அப்புறம் தூக்கும். யோ கிளைய பத்திரமா பாத்தியா?
நீ போடா, நான் பார்த்துக்கிறேன், தூக்கிற வேண்டியதான்.
ஐயோ கிளை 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 கிளை. அண்ணே அண்ணே இந்தாங்க இந்தாங்க, இந்த மீனை நீங்கள் வச்சுக்கோங்க, இந்த சீஸை நான் தள்ளிட்டு போயிடுறேன்.
ஆமாம்ல, இந்த ஐடியாவும் நல்லா தான் இருக்குது. சரி எனக்கும் பசிக்குது, சாப்பிடுவோம்.
ஏய் சொன்னாங்களே எடுக்குது எடுக்குது. ஆடி பாவி எடுத்து விட்டாடா, இந்த உலக அழகிய உலகத்துக்கு காட்டி விடாடா. அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோமா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற பட்டனை அமைக்க வச்சுங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி விடையறோம். மறந்து நம்ம வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோ கூட போகலாம். ஆடா பாவி, இவன் டிப்ரெஷன் ஆகக்கூடாதுன்னு தான் காசை போட்டு என்னைய வாங்கிட்டு வந்தான். கடைசியில் இவன் புலம்பி புலம்பி என்னையும் டிப்ரெஷன் ஆகி விட்டானே. பேதில் போவான். இது வேற டிங்கு டிங்குன்னு ஆடிட்டு கிடக்குது. நானே என் ஆளை அந்த அண்ணாமலை ஆட்டையை போட்டு போயிட்டான், அப்செட்ல இருக்கேன்.
ஆ டேய் உன்னை எங்கேயோ.
யார் அது?
ஆஹா நீ தானே நீ தானே என்னை அடிச்சது, மாட்டினியா? போட்டு கொடுத்துருவான் அவன்கிட்ட.
வேணாடா யோயோ வேணாயா வேணாயா சொன்னாங்கடி ஐயோ வேணாயா வேணாயா ப்ளீஸா ப்ளீஸா கடிச்சு வச்சிருவாயா, பல்லு பெருசு பெருசா வச்சிருக்காயா ப்ளீஸா.
டேய் எனக்கு தாண்டா அந்த லெக் பீஸு. டேய் எனக்கு தானே அந்த லெக் பீஸு. டேய் எனக்கு தாண்டா.
ஏய் டொங்கல் பாய்ஸ் நவருங்கடா, உங்க ரெண்டு பேத்துக்குமே கிடையாது, எனக்கு தான். வரட்டா.
செல்லா நீ கவலைப்படாதடி, அந்த வாயில கொம்பு முளைச்ச மட்டும் வரட்டும், ஒரே அமுக்க அமுக்கி விட்றேன்.
ஆ நீ புடிச்சி கீச்சா.
டேய் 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 நில்றா.
ஆஹா என்னமா இருக்கு மியூசிக்கு. டேய் அண்ணன் ஆடிட்டு இருக்கல, சும்மா ஏன்டா நிக்கிற? ஆடுறா ஆடுறா டேய் ஆடுறா. என் இடத்துல வந்து நின்னுக்கிட்டேன் பாச இப்ப போடி சோத்த.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஏய் இன்னைக்கு ஏரியாவை ரணகலமா போறா. எவன்டா இதை கொண்டாந்து இங்க வச்சுட்டு? ஆட் ஐயோ என்ன மாட்டிக்கிச்சு. ஏய் வா வந்துச்சுடா. என்னடா இது வர மாட்டேங்குது. ஐயோ போச்சுடா, மாட்டிக்கிச்சு. ஐயோ வலிக்கு வலிக்கு. ஓ வந்துச்சுடா. ஐயோ
அம்மாடியோ.
யோ இங்கே வரியா? நேற்று எனக்கு தெரியாம நீ அந்த கருவ பையனும் சேர்ந்து முறுக்கு வாங்கி தின்றுருக்கீங்கல்ல? நடக்கட்டும் நடக்கட்டும், ஒரு நாளைக்கு அவனுக்கு இருக்கு உனக்கு இருக்கு, பாத்துக்கிறேன்டி.
டேய் இதில் காலை வச்சு இறங்குடா.
எது எதுலையா? ஆஹா ரொம்ப லாங்கா இருக்கு, கீழே வேந்தா செதறிடுவேன். ஓ மட்டை தான் பக்கத்தில் இருக்கு, கொண்டா இதில் காலை வச்சு இறங்கிக்கிறேன். தேங்க்யூடா மூட்டை. டேய் என்னடா பண்ற? வந்துட்டான்டா, என்ன பண்றான் நொன்னா பண்றான்னுக்கிட்டு.
மாமு இவன் தான் உன் ஓனரா? பார்க்க ரொம்ப கன்றாவியாக இருக்கான். சரி நான் வரேன்.
ஈ செல்ல போதும் போதும். யோ ஏன் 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 சத்த நேரம் என்னை சந்தோஷமாவே இருக்க விட மாட்டியா? சிவ பூஜையில கரடி போடுற மாதிரி பூந்துட வேண்டியது. மூஞ்ச பாரு, நடு ரோட்ல நடந்துக்கிட்டே இப்ப என்ன பண்ற பாரு. ஐயோ மாட்டிக்கிறா, போச்சுடா போச்சுடா, அம்மா மூக்கு போச்சுடா. முடிஞ்சா முடிஞ்சு பாரியா. ஐ சந்தை இதுக்குள்ள பூந்துட்டான். ம் அச்சிச்சா உள்ள போக முடியலையா? அடைச்சா அவுட் ஆகிவிட்டானா. சே இந்த இளவடத்தை உடம்பு வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியல.
டேய் டேய் பாத்துடா, வண்டியை கண்ட்ரோல் பண்ணி ஓட்டு, கண்ட்ரோல் பண்ணி ஓட்டு.
நான் எங்கேயா கண்ட்ரோல் பண்ணி ஓட்டுறது, அதுதான் என்னைய கண்ட்ரோல் பண்ணி ஓட்டிட்டு இருக்கு. ஆஹா ஏத்தப்பல மணல் லாரி, இதுக்கு மேல எங்க இருந்தா செத்தோம். எஸ்கேப். யோ யோ பச பச பச.
ம்
யோ எந்திரியா, அங்க பாரியா.
என்னடா வேணும்?
ஃப்ரிட்ஜில் ரெண்டு மீன் வச்சிருக்கீல, அது என்னை கூப்பிட்டுட்டே இருக்கியா சாப்பிட சொல்லி. எடுத்து கூடயா சாப்பிட்டுக்கிறேன் ப்ளீஸ். இந்த ஓனர் பையன் வேற நல்லெலும்பு வாங்கிட்டு வந்துட்டு போனால் ஆளையா காணுமே. ஐயோ எனக்கு வேற தூக்கம் தூக்கமாக வருதே. இந்த நல்லெலும்பு போகிற வரையும் எனக்கு தூக்கம் வரக்கூடாதுடா ஆண்டவா.
నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి.
என்னத்தை பார்த்துட்டு உட்காந்துருக்கான்? ஓஹோய் நம்மளா இது? ஓஹோய்யா செம்மையா இருக்கமே. ஓஹோய்.
ஆஹா இவன் முறைக்கிறத பார்த்தா கடிக்க விட மாட்டான் மாட்டிருக்கு.
நான் பிக்ஸ் ஆயிட்டேன். இன்னைக்கு உன்னைய கடிக்காம விடுறதில்ல, மூவ் பண்ணி தான் பாறேன். ஏய்
ஆஹா நம்ம மூவ் பண்ண அவனும் மூவ் பண்ணுறான், போச்சுறான்.
போயிருவ மாட்டினடி.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
டேய் மோனா கோணா, என்ன இந்த பக்கம்?
ஆ ஆத்த அளவெடுக்க வந்தேன். போடடே வந்துட்டான் இந்த பக்கம் அந்த பக்கம்னுக்கிட்டு. ஆஹா இவனா? ஏய் மச்சியா பாத்தியா, மூணா உனா தனியா வந்திருக்கான். வாடா அவனை ஒரு கை பார்த்தோம் இன்னைக்கு.
டேய் சொன்னா கேள்றா, அவன்கிட்ட போகிறான், அவன் சிங்கத்தையே ஓட விட்டு அடிச்சுவன்.
டே சிங்கத்தை வேணா அடிச்சிருக்கலாம், என்னால அச்சோ என்ன நின்னுட்டான். டேய் வாடாங்க. அச்சோ நான் இல்ல மச்சி ஓடுறான்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.